கும்பராசி அன்பர்களே, ஐப்பசி மாதத்தின் பலன்கள் என்ன, சாதகமான விஷயங்கள் என்ன, கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டிய பாதக பலன்கள் ஏதாவது இருக்கிறதா, இந்த மாதத்தின் வழிபாட்டு நாள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தின் மிகச்சிறந்த விசேஷமான நல்ல பலனாக உங்களுக்கு என்ன வருதுன்னு பார்க்கும்போது உயர்கல்வி சம்பந்தமான அம்சங்கள் மிக விசேஷமாக இருக்கிறது. முதல் காரணம் 9ஆம் பாவம். இதை குருஸ்தானம்னு சொல்லுவோம், தர்மஸ்தானம்னு சொல்லுவோம். இதே ஒருத்தர் மிக விசேஷமாக பயின்று அந்த கல்வியினால் பட்டங்களை பெறப்போகிறார், ஒரு கௌரவமான பட்டங்களை பெறப்போகிறார். அவர் கௌரவமான நிலை அடைவதற்கு அவருடைய பெயர் கூடிய பட்டங்கள் வருகிறதுன்னு சொன்னால் இதெல்லாம் 9ஆம் இடத்திலிருந்து கிடைக்கும். அந்த 9ஆம் இடத்துல சூரியன் சேருகிறார். கடந்த மாதத்தில் சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரித்தார். இப்போ அவர் 9ஆம் இடத்துல வர்றார். ரெண்டாவது, அந்த அஷ்டமத்தில் இப்போது இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தில் ஐப்பசி 16ஆம் தேதி போல 9ஆம் இடத்திற்கு வருகின்றார். அதனால் கல்வி சம்பந்தமான அனுகூலத்தை நீங்கள் பெறப்போறீங்க. குறிப்பாக உயர்கல்வி யோகம் உங்களுக்கு ஏற்படவிருக்கிறது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. வேலை பார்த்துட்டு இருந்தால் கூட ஒரு பிரேக் எடுத்துட்டு கொஞ்ச காலம் படிச்சுட்டு வந்து நான் மீண்டும் வேலைக்கு சேர்றேன், இதை விட பெரிய வேலைக்கு முயற்சிக்கிறேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்கள் மனசில் ஓடிட்டு இருந்ததுன்னா அதை இப்போ நீங்கள் செய்யலாம். இதற்கான பலன் உங்களுக்கு விசேஷமாக ஏற்படும். அடுத்து, அப்பாவுடைய வேலையை நான் பெறணுன்ற முயற்சி யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த வேலையை பெறுவதற்கான அனுகூலம் இருக்கிறது. தந்தை எந்த ஒரு சுயதொழில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு சொன்னால் அதில் போய் நீங்கள் சேர்ந்துக்கிறது, அந்த பிஸ்னஸையே நீங்கள் பண்ணுறது. இல்லை அப்பா ஒரு வேலையில் இருந்தார், அந்த வேலையே உங்களுக்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னால் அதை நீங்கள் முயற்சிக்கிறது, இதெல்லாம் சாத்தியம். அரசு வேலைக்கான முயற்சி நான் செய்ய போகிறேன்னு சொன்னால் அதை தாராளமாக நீங்கள் செய்யலாம். 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 10ஆம் இடத்துல 9ல் இருக்கக்கூடிய செவ்வாய் 10 தேதி போல சேரப்போகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவம் வலுக்கிறது. அந்த ஸ்தான அதிபதி ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் செவ்வாயாக இருக்கின்றார். அவரோடு புதன் சேரப்போகிறார். புதன் யாருன்னு பார்க்கும்போது 5ஆம் அதிபதி. 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கு வராருன்னு சொன்னால் ஒருத்தர் தன்னுடைய பதவியில் சிறந்து விளங்க முடியும், தான் இருக்கக்கூடிய துறையில் சிறந்து விளங்க முடியுன்ற ஒரு யோகத்தை அது கொடுக்கும். அதனால் அரசாங்கம் சம்பந்தமான பணி எனக்கு வேணும்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். அதே போல் நீங்கள் இருக்கக்கூடிய பணியில் பதவி உயர்வு வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். அதற்காக தேர்வுகள் எழுத வேண்டியது இருக்குது, படிக்க வேண்டியது இருக்குது. அதற்காக ஏதாவது ஒரு கோர்ஸ் போய் படிச்சுட்டு வரணும், ஏதாவது ஒரு ட்ரைனிங் போயிட்டு வரணும்னு சொன்னால் அதையெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு பட்டயம், ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ், டிப்ளமோ கோர்ஸ்லாம் ஏதாவது படிச்சிங்கன்னா உங்கள் வேலையில் இன்னும் முன்னேறலான்ற ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை போய் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இப்படி இந்த மாதம் முழுக்க என்ன இருக்குன்னா படிக்கிறது, உயர்கல்வி பயில்வது, எதையாவது கற்றுக்கொள்வது, அதை கொண்டு வேலையில் உயர்வு பெறுவது, ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, அதை கொண்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இப்படின்ற விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதில் யாருடைய ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு துணையாக இருக்கும், யார்கிட்ட பேசி கேட்டு இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு முடிவு பண்ணலாம், எப்படி செய்யலான்றதை தெரிஞ்சுக்கலான்னா 2 பேர் இருக்காங்க. ஒன்று தந்தை, ரெண்டாவது குரு. அப்போது உங்களுடைய தந்தை இடத்துல ஆசி பெற்று அவருக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது தெரியும், படித்த நபர், அந்த துறையில் அவருக்கு நாலேஜ் இருக்குன்னு அவர்கிட்டயே ஆலோசனை கேட்டு நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா பொதுவாக அவரிடத்துல ஆசை பெற்று நீ இதை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யலாம். ரெண்டாவது குரு. 9ஆம் இடத்தை குருஸ்தானம்னு சொல்லுவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி அந்த 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக குரு வர, அதனால் குருஸ்தானம்னு கூட நம்ம சொல்லுவோம். குரு அங்கே வர்றதுனால தான் அது குருஸ்தானம், அல்லது குருஸ்தானமாக இருக்கிறதுனால தான் அங்கே குரு இருக்காருன்னு எடுத்துக்கலாம். அதனால் உங்களுக்கான ஒரு குரு உங்களை மிகச்சிறப்பாக வழிநடத்த போகின்றார். குருன்னு சொன்னால் நேரடியாக சில பேருக்கு குருவே இருப்பாங்க, சில பேருக்கு வந்து தங்களுடைய ஆசிரியர்களோ தங்களுடைய உயர் அதிகாரியோ உறவினர்களில் ஒருவரோ யாரோ ஒருத்தர் வந்து குரு மாதிரி இருந்து அவ்வப்போது ஏதாவது கேட்டால் சொல்லி வழி நடத்தக்கூடியவராக இருப்பார். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சரியான ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு தீர்த்த யாத்திரை செல்வது, ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரணுன்ற எண்ணம் இருக்கிறதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம். இந்த விஷயங்கள் இருக்கிறது. பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் செய்து படிக்கணும், நீண்ட தூர பயணம் செய்து உங்கள் வேலை சம்பந்தமான விஷயங்களை செஞ்சுட்டு வரணும், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களை செய்யணும்னா இதையெல்லாம் நீங்கள் செய்ய முடியும். பயணம் செய்வதற்கும் கூட இங்கே ஒவ்வொரு ஸ்தானம் இருக்கிறது. சிறு பிரயாணம் செய்வோமா, ஒருத்தர் வந்து அப்படியே போய் வேற ஒரு ஊர்லேயே தங்கிடுவோமா, ஒருத்தர் வந்து நீண்ட தூர பிரயாணம் செய்துட்டு திரும்ப வருவோமான்றதுக்கெல்லாம் இருக்குது. அதில் இப்போ 9ஆம் இடம் வலுக்கிறதுனால நீண்ட தூர பிரயாணம் செய்து உங்களுடைய வேலையை, உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களை, கல்வியை இதெல்லாம் செய்ய முடியும். இதற்கான பலனெல்லாம் நீங்கள் பெற முடியும். அப்புறம் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்து பரிகாரம் செய்யணும்னு சொன்னால் இது உகந்த காலமாக அதுக்கு இருக்கும். 9, 10ஆம் இடங்கள் வலுத்து இருக்கும்போது ஒருத்தர் வந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் மிகச் சிறப்பாக நடக்கும், பலன் தரும். அதே போல் உடல் உபாதை இருந்தால் அதற்கான தீர்வு வைத்தியமும் உங்களுக்கு மிகச் சிறப்பாக கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் இந்த தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்து சதுர்த்தின்ற திதி வரும். நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இது ஆடி மாதத்துலேயும் கூட வரும். இந்த நாளில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் இந்த மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமைகள் எல்லாமே வந்து சிவாலயம் சென்று வரலாம். கார்த்திகை சோமவாரம் சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் இந்த ஐப்பசி மாதத்தில் திங்கட்கிழமை நாட்களில் நீங்கள் சிவாலயம் சென்று வருகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு தற்காலிகமாக குரு வந்திருக்கார், கடக ராசி. அப்போ 5ல் இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னும் போது அது கடக ராசின்னா அந்த சந்திரனுடைய நாள் திங்கட்கிழமையாக இருக்கும். அன்றைய நாளில் சிவ தரிசனம் செய்யும் போது உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க சாதக பலன்கள் கிடைத்து கொண்டு இருக்கும்.